பாலிட்டினா என்னன்னு சொல்லிட்டு பேசிக்ஸ் பார்க்கலாம். ஸோ இந்தியன் பாலிட்டிங்கிறது ஒன்றும் இல்லை, நம்மளோட லாஸ். ஸோ எப்படி வந்துட்டு லாஸ் வந்துட்டு ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதா வந்துட்டு இந்தியன் பாலிட்டி. இதெல்லாம் சட்டம். நைன்டீன் ஃபார்ட்டி செவன் நமக்கு என்னன்னு சொல்லுங்க. சரி, ஃபர்ஸ்ட் எனக்கு இந்தியன் பாலிட்டி போறதுக்கு முன்னாடி January twenty six nineteen forty செவனுக்கும் August fifteen nineteen January twenty six nineteen fifteen August fifteen nineteen forty செவனுக்கு உள்ள வித்தியாசம் என்ன? இருங்க எழுதிடுறேன். ஜான் டுவெண்ட்டி சிக்ஸ் நைன்டீன் ஃபிஃப்டீனுக்கும் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு உள்ள வித்தியாசம் என்ன? எதுக்கு ரெண்டு டே லீவ் சொல்லுங்க? ஆ ஆ ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ரெண்டு நாள் நமக்கு லீவ் விடுறாங்களா? எதுக்கு லீவ் விடுறாங்க? இங்க பாருங்க, August fifteen nineteen forty seven நமக்கு பிரிட்டிஷ் கிட்ட இருந்து ஃப்ரீடம் கிடைச்சிச்சு. ஆனா அந்த ஃப்ரீடம் எப்படி இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்தியாங்கிறது வந்து இப்ப இருக்கிற மாதிரி ஒட்டுக்கா இருக்காது. முதல்லலாம் வந்து கிங்ஸ் தான் ரூல் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அந்த கிங்ஸ் வந்துட்டு North India, South India and East West தனித்தனியா தான் பிரிச்சு ரூல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒட்டுக்காலாம் நம்ம ஒண்ணு இல்ல. இப்பதான் இந்தியான்னு ஒட்டுக்கா ஒண்ணு இருக்கு. பிரிட்டிஷ் வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம எல்லாத்தையும் என்ன பண்ணுங்க, ஒருங்கிணைத்தாங்க. சோ ஒட்டுக்காயிட்டாங்களா? இப்போ அவன் கேக்குறது என்னன்னா, நான் உனக்கு ஃப்ரீடம் கொடுக்குறேன், சரி நைன்டீன் ஃபார்ட்டி செவன் உனக்கு ஃப்ரீடம் கொடுத்துட்றேன், ஆனா நீ எப்படி ரூல் பண்ணுவ? எப்படி ரூல் பண்ணுவனா, இப்பயே உங்களுக்கு தெரியுது நமக்கு டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸ் இருக்கு. அப்ப டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸ் இருக்குன்னா டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் பீப்புள்ஸ் இருப்பாங்களா? வெவ்வேறு மொழி இருக்கனால அவங்களுக்குன்னு ஒரு பழக்க வழக்கம் வேற வேற இருக்கும்ல. அப்படி இருக்கும் போது நீ எப்படி எல்லாத்தையும் ஒருங்கிணைப்ப அப்படின்னு ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகுது. அதுக்கப்புறமேட்டு இந்தியாவுக்குன்னு ஒரு சட்டத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு அவன் டிசைட் பண்ணது. சோ அதுக்கான எடுத்த டைம் டைம் வேணும்ல. அந்த டைமிங் பாத்தீங்கன்னா two years eleven month eighteen days. அந்த டூ இயர்ஸ் எடுத்தனால தான் January twenty six nineteen fifteen. இப்ப புரியுதா இண்டிபெண்டன்ஸ் டேக்கும் ரிபப்ளிக் டேக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்ட்டு? ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா eighteen sixty one, eighteen ninety, nineteen nought nine, nineteen nineteen before freedom. ஃப்ரீடம்க்கு முன்னாடி பிரிட்டிஷ் போட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். நாம இப்போதைக்கு இது லேட்டரா பார்த்துக்கலாம், ஏன்னா அது சிலபஸ் பிரகாரம் கம்மி வெயிட்டேஜ் தான், நம்ம லேட்டரா பார்த்துக்கலாம். ஓகே, தமிழ்லயும் இருக்கும் இங்கிலீஷ்லயும் இருக்கும், கவலைப்படாதீங்க. பிடிஎஃப் அப்லோட் பண்ணிடுவோம். இங்க பாருங்க, நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல நமக்கு என்ன கிடைக்குது? சுதந்திர தினம் நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு அப்புறம் முன்னாடி எனக்கு முன்னாடியே எனக்கு வந்துட்டு இந்தியாவுக்குன்னு ஒரு கான்ஸ்டியூஷன் தேவைன்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா எம் என் ராய். ஸோ இந்த எம் என் ராய்ங்கிறவங்க தான் வந்துட்டு நைன்டீன் தேர்ட்டி ஃபோர்லயே வந்துட்டு இந்தியாவுக்குன்னு ஒரு கான்ஸ்டியூஷன்ஸ் தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ரைஸ் பண்ண ஒரு person. So the first proposed by the M N Roy. Next Indian National Congress இருக்குல்ல, எயிட்டீன் எயிட்டி ஃபைவ்ல கிரியேட் பண்ணிருப்பாங்க. நம்ம இப்ப ரூலிங் பார்ட்டி இருக்குல்ல ஐஎன்சி, எயிட்டீன் எயிட்டி ஃபைவ்லயே வந்துட்டு கிரியேட் பண்ணிட்டாங்க. சோ அவங்க எம்என் ராய் கிரியேட் பண்ண இந்த வேர்ட் டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல ஆமா நம்ம இந்தியாவுக்குன்னு ஒரு கான்ஸ்டியூஷன் தேவைன்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணதான் nineteen thirty five. So M N Roy nineteen thirty four. அதுக்கப்புறமேட்டு ஒருத்தர் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ஐஎன்சி. ஐஎன்சிங்கிறது என்னது? ஒரு பார்ட்டி. எம்என் ராய்ங்கிறது என்னது? ஒரு பர்சன். சோ ஒரு பர்சன் வந்துட்டு காயின் பண்றாங்க, எனக்கு வந்துட்டு இந்தியாவுக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் தேவை, அவர் சொல்றது கரெக்ட்னு சொல்லிட்டு என்டையர் பார்ட்டியும் சேர்ந்து நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல ஆமா இந்தியாவுக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் தேவைன்னு சொல்லிட்டு பிக்ஸ் பண்றாங்க. இப்போ ஜவஹர்லால் நேரு இருக்கார்ல, நைன்டீன் தேர்ட்டி எயிட் அடுத்து மூணு வருஷம் கழிச்சு நைன்டீன் தேர்ட்டி எயிட்ல ஆமா இந்தியாவுக்கு ஒரு கான்ஸ்டியூஷன்ஸ் தேவை, ஆனா இந்தியன் கான்ஸ்டியூஷன்ஸ் வந்துட்டு இந்தியன்ஸ் மட்டும் தான் கிரியேட் பண்ணோம். இப்ப நைன்டீன் தேர்ட்டி எயிட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் நமக்குள்ளதான் இருக்காங்க. நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல தான் நமக்கு ஃப்ரீடம் கிடைச்சிருக்குமா. அப்போ இந்தியாவுக்குன்னு ஒரு கான்ஸ்டியூஷன்ஸ் தேவை, சட்டம் தேவை. அந்த சட்டத்தை இந்தியா மட்டும்தான், இந்தியன்ஸ் பீப்புள் மட்டும்தான் வந்துட்டு என்ன பண்ணும், கிரியேட் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. பிரிட்டிஷ் இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாது, ரஷ்யா இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு யாரு சொல்றாங்கன்னு கேட்டாங்கன்னா ஜவஹர்லால் நேரு சொல்றாங்க. எந்த வருஷம்னு பாத்தீங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி எயிட். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சோ இவங்க மூணு பேரும் என்ன டிக்ளேர் பண்றாங்களா? இப்போ லார்ட் லின்லித்கோ இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் பர்சன். சோ அப்போ வந்துட்டு பிரைம் மினிஸ்டரா இருந்திருப்பாரு. நைன்டீன் ஃபார்ட்டில வந்துட்டு ஆகஸ்ட் ஆஃபர் சொல்லிட்டு கிரியேட் பண்றாங்க. ஆகஸ்ட் ஆஃபருங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா மொத்தம் மூணு டிமாண்ட். இவங்க மூணு பேர்த்தோட கோரிக்கை வருதா? எம் என் ராய் என்ன சொல்றாரு? இந்தியாவுக்கு ஒரு கான்ஸ்டியூஷன்ஸ் வேணும். எந்த வருஷம் சொல்றாரு? நைன்டீன் தேர்ட்டி ஃபோர்ல சொல்றாங்க. அது அவர் சொல்றதை கேட்டுட்டு பார்ட்டி வந்து அக்செப்ட் பண்றது எந்த வருஷம்? Nineteen thirty five. அதுக்கப்புறமேட்டு மெயின் லீடர் யாரு? ஜவஹர்லால் நேரு. இந்தியன்ஸ் மட்டும் தான் கிரியேட் பண்ணோம், யாரும் இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாதுன்னு சொல்றது எந்த வருஷம்? Nineteen thirty eight. அப்ப மூணு கோரிக்கை ஆயிடுச்சா? இந்த மூணு கோரிக்கை வந்துட்டு நம்மளோட பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு ஆகஸ்ட் ஆஃபர் லைக் ஒரு பில் மாதிரி பாஸ் பண்றாங்க. இது ரெண்டு திர தியரி இருக்கும். நம்ம செகண்ட் வேர்ல்டு வார் எப்போ? சரி, ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் எப்போ? ஃபோர்டீன் டு எயிட்டீன். அப்போ second world war thirty five to forty அந்த டியூரேஷன்ஸ் இதுதான் வரும். இப்போ இங்க பாத்தீங்கன்னா செகண்ட் வேர்ல்டு வார்ல பிரிட்டிஷ் இருக்காங்க. பிரிட்டிஷ்க்கு துணையா இந்தியன் மெம்பர்ஸ் தேவை. அதுக்காக கொண்டு கொண்டு வந்தது தான் ஆகஸ்ட் ஆஃபர். அவங்க சும்மா ஒண்ணு கொடுத்துருக்க மாட்டாங்க, அவங்களோட தேவைக்காக கொண்டு வந்தது தான் நைன்டீன் ஃபார்ட்டி. ஏன்னா செகண்ட் வேர்ல்டு வார் டியூரேஷன்லாம் நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் நமக்கு நடந்திருக்கும். ஸோ அப்போ நமக்கு இந்தியாவோட சப்போர்ட் தேவையில்ல, அதுக்காக கொண்டு வந்தது தான் ஆகஸ்ட் ஆஃபர். இந்த மூணு கோரிக்கையும் வந்துட்டு நாங்க கன்சிடர் பண்றோம் அப்படின்னு சொல்றதுதான் நைன்டீன் ஃபார்ட்டி. யாரு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா லார்ட் லின்லித்கோ.
இப்போ இவர் ஆர்டர் போட்டுட்டாரு. இந்த ஆர்டர் போட்டோனே ஒரு குழு ஃபார்ம் பண்ணும்ல, கமிட்டி ஃபார்ம் பண்ணும்ல. அந்த கமிட்டி பாத்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி டூல ஃபார்ம் பண்றாங்க. கமிட்டியோட பேர் பாத்தீங்கன்னா கிறிஸ்ப் மிஷன். சரியா? நைன்டீன் ஃபார்ட்டி டூல கிறிஸ்ப் மிஷன் என்ன ஆகுது? ரிஜெக்ட் பண்றாங்க, கேன்சல் ஆயிடுச்சு. எதனால கேன்சல் ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா முஸ்லீம்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இது பிடிக்கல. அவங்க தரப்பு நியாயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க இந்தியா விட்டு தனியா பிரிஞ்சு போறோம், எங்களுக்கு தனியா ஒரு கண்ட்ரி கொடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க நைன்டீன் ஃபார்ட்டி டூ. சரியா? அந்த சமயத்துலதான் வந்துட்டு கிறிஸ்ப் மிஷின்ஸ் என்னவா ஆயிடுச்சு? ரிஜெக்ட். கேள்வி எப்படி கேட்பானா, கிறிஸ்ப் மிஷின் வந்துட்டு சக்சஸா ரிஜெக்டான்னு கேட்டாங்கன்னா ரிஜெக்ட் ஆயிடுச்சு. எந்த வருஷம்னு கேட்டாங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி டூ. அப்போ எனக்கு அடுத்து திரும்ப ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுல, ஒன்னு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. பிரிட்டிஷ் தரப்புல இருந்து இன்னொரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுல. அந்த கமிட்டி பாத்தீங்கன்னா nineteen forty two cabinet mission சொல்வோம். இந்த கேபினெட் மிஷின் வந்துட்டு என்ன பண்ணிருப்பாங்க, எல்லாராலையும் அக்செப்ட் பண்ணிருப்பாங்க. ஸோ இந்த கேபினெட் மிஷின்ஸோட மெம்பர்ஸ் பாத்துக்கோங்க, Lawrence, Crisp, A V Alexander, nineteen forty six. So இப்போ ஒன்றும் இல்லை, nineteen thirty four, nineteen thirty five, nineteen thirty eight, nineteen forty, nineteen forty two, nineteen forty six. இந்த இயர்லாம் ஞாபகம் வச்சுட்டா போதும். ஸோ எனக்கு இயர் ஞாபகம் இல்லைன்னா ஸ்டோரிஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் யார் வருவார்? எம் என் ராய் வருவார். அப்புறமா காங்கிரஸ் ஒரு பார்ட்டி ஐஎன்சி அக்செப்ட் பண்ணிப்பாங்க. திரும்ப ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. பிரிட்டிஷை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. பிரிட்டிஷ் அக்செப்ட் பண்ண உடனே ஒரு குழு ஃபார்ம் பண்ணும். அந்த குழு பேர் என்ன? Cripps missions. So குரூப்பா இருக்கு, அதனால கிறிஸ்ப் மிஷின் வச்சுக்கோங்க. நைன்டீன் ஃபார்ட்டி டூ அது என்ன ஆயிடுச்சு? ரிஜெக்ட் ஆயிடுச்சு. ரிஜெக்ட் ஆன உடனே திரும்ப ஒரு குழுவை ஃபார்ம் பண்றாங்க. அந்த குழுவை எந்த வருஷம்? நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ், நம்ம ஃப்ரீடம்க்கு ஒரு வருஷம் முன்னாடி. So nineteen forty six cabinet missions. அவ்வளவுதான், ஈஸி இல்ல? நெக்ஸ்ட் பேஜ் போட்டா ஸோ ரன்னிங் நோட்ஸ் மட்டும் எழுதிக்கோங்க. கண்டிப்பா பிடிஎஃப் வந்துட்டு நம்மளோட பேட்சஸ்ல வந்துட்டு அப்லோட் ஆயிரும் ஸ்டடி மெட்டீரியல். தமிழ்ல நெக்ஸ்ட் தமிழ் பேஜ் தான் மேம். தான் இங்க பாருங்க, தமிழ்ல இருக்கு. நைன்டீன் தேர்ட்டி ஃபோர் நான் சொன்னேன் M N Roy. Nineteen thirty five வந்துட்டு காங்கிரஸ் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. நைன்டீன் தேர்ட்டி எயிட் வந்துட்டு நேருவோட கோரிக்கை. Nineteen forty August offer, nineteen forty two Cripps mission, nineteen forty six என்னது? Cabinet missions. So இப்படிதான் ஒரு கான்ஸ்டியூஷன்ஸ் வந்துட்டு ஃப்ரேம் ஆகுது. நமக்கு எப்போ ஃப்ரீடம் கிடைச்சது? August fifteen nineteen forty seven. Republic Day எப்போ? January twenty six nineteen fifty. இந்த ரெண்டு டியூரேஷன்ஸ் நடுவுல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்ப பார்க்க போறோம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா செலெக்ஷன்ஸ் ஆஃப் மெம்பர்ஸ், அதாவது வந்துட்டு இப்போ நான் வந்துட்டு என்ன சொல்றேன், கான்ஸ்டியூஷன்ஸ் வந்து உருவாக்கலாம்னு சொல்லிட்டேன். சட்டத்தை இயக்க போறோம். யாரு இயக்க போறாங்க, அது ஒரு கேள்வியா இருக்குல்ல. சோ யாரு இயக்குறாங்கன்னு சொல்லிட்டு இப்ப பார்க்க போறோம் நாம. சோ இதுல பாத்தீங்கன்னா எவ்வளவு பர்சன்ஸ் பாத்தீங்கன்னா ஓட்டிங் ப்ராசஸ் நடந்திருக்குமா, டென் லேக் பீப்புளுக்கு ஒருத்தரை தேர்ந்தெடுப்பாங்க. சோ இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நம்மளோட தமிழ்நாட்டுல எத்தனை எம்எல்ஏ சீட்ஸ் இருக்கு? டூ தேர்ட்டி ஃபோர் சீட்ஸ் இருக்கா? எம்பி சீட்ஸ் எத்தனை?
தேர்ட்டி நைன் ஆஹா தேர்ட்டி எயிட். கண்டிப்பா இது என்ன ஆகும், நம்ம பாப்புலேஷன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுதுல்ல, ஃபர்தரா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல வருது இல்ல, அதுல பாருங்க எம்எல்ஏ சீட் அதிகமாகும், எம்பி சீட் அதிகமாகும். ஸோ நீங்க ஃபர்தரா கண்டிப்பா நம்ம எப்படியுமே வந்துட்டு ஓட்டிங் ப்ராசஸ்ல இன்வால்வ் ஆகுமா, கேள்வி தான் கேட்பாங்க, எம்எல்ஏ சீட் எத்தனை, எம்பி சீட் எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் என்ன, அந்த ஒரு ஸ்டேட்டுக்கு எவ்வளவு பாப்புலேஷன்ஸ் இருக்காங்க, ஜனத்தொகை எவ்வளவு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் எம்பி எம்எல்ஏவை சூஸ் பண்ணுவாங்க. அதே ப்ரொபோஷனல் ரேஷியோல தான் வந்துட்டு டென் லேக் பீப்புளுக்கு ஒரு எம்பி எம்எல்ஏ சூஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இங்க நான் எம்பி எம்எல்ஏங்கிறது நான் உங்களுக்காக சொல்றேன். இங்க அவங்க ஒரு பர்சனை சூஸ் பண்ணுவாங்க. இந்த பர்சன் எதுக்காக சூஸ் பண்றாங்க, நம்ம சட்டத்தை இயக்கிறதுக்கான தகுதி அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்றதுதான் one out of ten lakh. இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு ரிசர்வேஷன் கான்செப்ட் இருக்குல்ல, அதே மாதிரி அப்பயும் ரிசர்வேஷன் கான்செப்ட் இருக்கும்ல. இந்த ரிசர்வேஷன்ஸ் பாத்தீங்கன்னா என்னென்ன கம்யூனிட்டிஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா முஸ்லீம், சீக்ஸ், ஜென்ரல். ஓகேவா? முஸ்லீம்ஸ் தனியா, சீக்ஸ் தனியா, ஜென்ரல் தனியா. ஏன் முஸ்லீம்ஸை இன்க்ளூட் பண்றாங்க? அவன் தனி கண்ட்ரியா வந்துட்டு ஸ்பிளிட் ஆகும்னு நினைக்கிறான், அதனால. நெக்ஸ்ட் பிரின்ஸ்லி நாமினேட்டர். நான் உங்களுக்கு ஆல்ரெடி என்ன சொன்னேன், இந்தியாங்கிறது இப்பதான் இந்தியாவா இருக்கு. After nineteen forty seven, nineteen பிப்டீனுக்கு அப்புறம். அதுக்கு முன்னாடி யார் ரூல் பண்ணாங்க? கிங்ஸ் தானே ரூல் பண்ணியிருப்பாங்க. அதனால பிரின்ஸ்லி ஸ்டேட்டுக்கு எத்தனை சீட் அலோகேட் பண்ணிருக்காங்க? நைன்டி த்ரீ சீட்ஸ் அலோகேட் பண்ணிருக்காங்க. இந்த லெவன் ப்ரொவிஷனுங்கிறது இப்ப எத்தனை யூனியன் டெரிட்டரிஸ் இருக்கு நமக்கு? செவன் இல்ல, சரி, எத்தனை ஸ்டேட்ஸ் இருக்கு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. இந்தியாவுல எத்தனை ஸ்டேட்ஸ் இருக்கு? ஓகே, இதெல்லாம் பாத்துருங்க. இந்தியாவுல எத்தனை ஸ்டேட்ஸ் இருக்கு, எத்தனை யூனியன் டெரிட்டரிஸ் இருக்கு? டுவெண்ட்டி எயிட்டா? கரெக்ட் தான், பாருங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா லெவன் ப்ரொவிஷன்ங்கிறது இப்போ இருக்குல்ல யூனியன் டெரிட்டரிஸ். ஸோ அந்த யூனியன் டெரிட்டரிஸ் தான் அப்போ லெவன் ப்ரொவிஷன்ஸா இருக்கு. அவங்களுக்கு எவ்வளவு சீட்டுன்னு பாத்தீங்கன்னா டூ நைன்டி டூ சீட்ஸ் இருக்கு. ஸோ இது பாருங்க, single transfer vote. Single transfer ஓட்டுன்னு பாத்தீங்கன்னா இப்போ இவங்க எல்லாம் சூஸ் பண்ணிட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்டுக்கு வந்துட்டு டென் லேக் பாப்புலேஷன்ல வந்துட்டு ஒரு பர்சனை சூஸ் பண்ணுவாங்க. இதுவே டுவெண்ட்டி லேக்கா இருந்தா ரெண்டு பர்சனை சூஸ் பண்ணுவாங்க. அப்போ அந்த பர்சன்ல இருந்து ரெண்டு பேர்த்த திரும்ப ஓட்டிங் ப்ராசஸ்ல சூஸ் பண்ணி நான் சட்டத்தை இயக்க போறேன். புரியுதா உங்களுக்கு? சட்டத்தை இயக்குறது யாருன்னு சொல்லிட்டு ஒரு எலெக்ஷன் மூலமா தான், இந்த என்டையர் எலெக்ஷன் ப்ராசஸ் மூலமா தான் அந்த பர்சன் என்ன பண்றாங்க, தேர்ந்தெடுக்கிறாங்க. இதுல கேள்வின்னு பாத்தீங்கன்னா நைன்டி த்ரீ யாருக்குன்னு பாத்தீங்கன்னா பிரின்ஸ்லி ஸ்டேட்டுக்கு ninety three, two ninety two யாருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த லெவன் ப்ரொவிஷன்ஸ். இது ரெண்டு தான் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஏரியா. சப்போஸ் உங்களுக்கு அசசன் அண்ட் ரீசனிங்கா இருந்துச்சு, இதுல நம்பர்ஸ் எதுவும் இல்ல.
ஸோ இதுல பாத்தீங்கன்னா இங்க நைன்டி த்ரீ வரும், இங்க டூ நைன்டி டூ வரும். இங்க பாருங்க, மறைமுகம் தேர்தல். மறைமுகம் தேர்தல்னா என்ன? Indirect elections. அப்ப இந்த டைரக்ட் எலெக்ஷன்ஸ்னா என்ன? நாம ஓட்டு போடுறோம். சோ இப்ப பிஎம் சிஎம்க்கு நாம தானே ஓட்டு போடுறோம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா எப்படி இன்டைரக்ட் எலெக்ஷன்ஸ் தான், பீப்புள் வந்துட்டு டைரக்டா இன்வால்வ் ஆயிருக்க மாட்டாங்க. அதாவது மறைமுகம் தேர்தல் பாத்தீங்கன்னா பிரசிடென்ட் பிரசிடென்ட்டை நம்ம மறைமுகம் தேர்தல் தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா நாம ஒன்னும் பிரசிடென்ட்டுக்கு ஓட்டு போடுறது இல்ல, நம்மளால தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ எம்பி தான் வந்துட்டு ஒரு பிரசிடென்ட்டுக்கு ஓட்டு போடுவாங்க. அதனால அதை நம்ம என்ன சொல்றோம், மறைமுகம் தேர்தல் நம்ம சொல்வோம். அதே மாதிரிதான் இப்ப நான் சொன்னேன்ல two ninety two and ninety three மொத்தமா த்ரீ எயிட்டி நைன் சீட்ஸ், முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது சீட் இருந்திருக்குமா? அந்த முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பேரையும் யார் வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பர்சன் தான். அந்த குறிப்பிட்ட பர்சனுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் படிச்சிருக்கணும், செகண்ட் அவங்க கிட்ட வந்துட்டு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கணும், தேர்ட் அவங்க வந்துட்டு ஒரு ஹை சொசைட்டி ஸ்டேட்டஸ்ல இருக்கணும். இவங்க மூணு பேரு மட்டும்தான் அந்த த்ரீ எயிட்டி நைன் பர்சன்ஸ் இருக்காங்கல்ல தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு தகுதி இருக்கு. அதனாலதான் இது என்ன எலெக்ஷன்ஸ், இன்டைரக்ட் எலெக்ஷன்ஸ் நம்ம சொல்லுவோம், மறைமுகம் தேர்தல்.